சோம்பலால் வந்த விபத்து நீதிக்கதை. நீண்ட கழுத்து வரம் பெற்ற சோம்பேறி ஒட்டகம் தன் பேராபத்தை எப்படி தானே வரவழைத்தது, சோம்பல் எப்படி உயிர்க்கே ஆபத்தாக மாறியது என்ற விறுவிறுப்பான நீதிக்கதையை இதில் காணலாம். ஒரு ஒட்டகம் காட்டில் தவம் மேற்கொண்டிருந்தது. அந்த தவத்தின் பெருமையை உணர்ந்த பிரம்ம தேவர் ஒட்டகத்திற்கு காட்சியளித்தார். ஒட்டகத்திடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஒட்டகம், நான் இருந்த இடத்தில் இருந்தபடியே உணவை பெறும் வகையில் என் கழுத்து நீண்டதாக இருக்க வேண்டும். அந்த நீளமான கழுத்தோடு நான் காட்டில் உலா வர வேண்டும் என்று கேட்டது. அவ்வாறே பிரம்மதேவரும் வரமளித்தார். அந்த வரத்தை பெற்ற பின் ஒட்டகம் உணவிற்காக அதிக முயற்சிக்கவில்லை. நீண்ட கழுத்துடன் எங்கும் திரிந்தது. அதற்கு உணவு கழுத்து நீண்டமாக நீண்டதாக இருந்ததால் எளிதாக கிடைத்தது. இதனால் சோம்பல் ஒட்டகமாக மாறியது. ஒரு நாள் ஒட்டகம் அப்படி உலாவிக் கொண்டிருந்த போது பெரும் காற்று வீசியது. மழை பெய்தது. அறிவற்ற அந்த ஒட்டகம் அருகிலுள்ள குகைக்குள் சென்று ஒண்டிக் கொண்டது. உணவை குகையில் இருந்தபடியே தலையை மட்டும் வெளியே நீட்டிவிட்டு தனக்கு தேவையான உணவை பறித்து சாப்பிட்டது. மழை பெய்த அதே நேரத்தில் மழைக்கு பயந்து தன் மனைவியுடன் ஒரு நரி அந்த குகைக்குள் ஒண்டுவதற்காக அந்த பக்கம் வந்தது. குளிராலும் பசியாலும் வாடிய நரி தம்பதியர் மற்றும் பிற நரிகள் தன் உணவுக்காக ஏங்கிய அந்நேரத்தில் மிகப்பெரிய வாய்ப்பாக ஒட்டகத்தின் கழுத்து அமைந்திருந்தது. ஒட்டகத்தின் இருபுறமும் கழுத்து உயர அதன் கழுத்தை கடித்து ருசி பார்த்தன. அந்த நரிகள் ருசி பார்த்த பின் ஒட்டகத்தை விடுவதாக இல்லை. தனக்கு நேர்ந்த ஆபத்தை உணர்ந்த ஒட்டகம் தனது கழுத்தை சுருக்க முயற்சித்தது. ஆனால் தனது நீண்ட கழுத்தை சுருக்குவதற்கு அதனால் முடியவில்லை. எவ்வளவோ முயற்சித்தும் முடியவில்லை. அதற்குள் நரிகள் ஒட்டகத்தின் கழுத்து பகுதி முழுவதும் சாப்பிட்டு விட்டன. பாவம், அந்த ஒட்டகம் மாண்டு போயிற்று.
இக்கதையின் நீதி: சோம்பல் சில சமயம் உயிருக்கு ஆபத்தமா ஆபத்தாக மாறிவிட வாய்ப்புகள் அதிகம். சோம்பல் என்றும் நமக்கு ஆபத்து என்பதை உணர்ந்து நடப்போம். நன்றி. This video sponsored by S B O, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.